ஓரம் கோல கோயில் பாடும், சோலைமலை ஓரம் கோல கோயில் பாடும், பாட்டு சத்தோ கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா.
சோலைமலை ஓரம்
கோல கோயில் பாடும். பாட்டாளி நான் போட்ட பூவாரமே, படித்தேனி நம் காதல் தேவாரமே, உன் பேரை நான் சொல்ல தேனூருமே, என் ஜீவன் உன்னாலே இளைப்பாறுமே, பாடி அழைத்தேன் உடையே வருவாய் குயிலே, சேர துடிக்கும் இதயம் வருவாய் மயிலே, காதலினும் ராகம் தாளம் சேரும் இடமே.
சோலைமலை ஓரம் சோலைக்குயில் பாடும்.
பாட்டு சத்தோ கேட்கலையோ, பாடி வரும் மயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் கோல கோயில் பாடும். நான் பாடும் பாட்டென்றும் நீதானையா, நீ இன்றி வாழ்வேனோ நான் தானையா, வாழ்வென்று வாழ்ந்தாலே உன்னோடுதான், வா எந்தன் கண்ணாய் நீ என்னோடுதான், ஜீவன் இருக்கும் வரைக்கும் உனையே நினைக்கும், சேர துடிக்கும் இதயம் உனையே அழைக்கும், கூட வரும் காலம் நேரம் நீயே பிறக்கும்.
சோலைமலை ஓரம் சோலைக்குயில் பாடும்.
பாட்டு சத்தோ கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா.
மலை ஓரம் கோல கோயில் பாடும். இப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல். நன்றி கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். காதலிக்கிறேன்னு சொன்னோடனே எதுக்கு கோவம் போட்டீங்க?
கோவம் வரணும்ல, அப்புறம் அன்னைகள் கோவம் வர வேணாமா?
எதுக்கு கோவம் வருது? உங்க எல்லாருக்காக என்ன நான் காதலிக்கிறேன்?
நீ காதலிக்கிறதுனால எங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்டா நீ காதலிச்சு முருகனை கல்யாணம் முடிச்சுட்டா நாங்கெல்லாம் கல்யாணம் முடிக்காம தர்றோம். அதுக்காகத்தான்.
அப்படியா? எனக்கு நெஞ்சு வலிக்குது. சரி இருக்கட்டும். அதனால வந்து யாருக்காக காதலிக்கிறேன்? உங்க எல்லாருக்காக தான் காதலிக்கிறேன்.
எப்படி?
நாளைக்கே முருகருக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
சரி, கண்டிப்பா.
நீங்க எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வருவீங்களா? பத்திரிக்கை கொடுப்பேன்.
ஆ,
எல்லாரும் வந்தீங்கன்னா உங்க எல்லார் கையிலையும் நான் ஓடு கொடுத்து அனுப்புவேன்.
எதுக்கு அம்மா தாயே பிச்சை எடுக்கவா?
என்ன பிச்சைடு திருவோட கிடையாது.
அப்புறம் என்ன ஓடு?
சிதம்பரத்துல இருக்க இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள், அதுல இருக்கிற ஒரு ஒரு ஓடா உங்களுக்கு எல்லாம் கொடுப்பேனா, நீங்க எல்லாம் பொழைச்சுப்பீங்களா?
ஆ, நான் அப்புறம் அப்புறம் உள்ளதான் உட்காரணும் எல்லாரும்.
ஏன்னு அப்படி கிடையாது.
அது பூரா இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமானது.
நம்ம குடும்பத்துல பொண்ணு எடுத்துட்ட மாப்பிள்ளை எங்க கொண்டு போய் நிப்பாட்டணும்?
அதெல்லாம் நிப்பாட்டிடுவான் பெரிய இடத்துல.
எங்க என்னமோ நீ ஆஹ் பெரிய இடத்துல போய் நிப்பாட்டிடுவோம். அதனால எப்பேற்பட்ட காதல் எனது ஐந்து வயது அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலனை அஞ்சு வயசுல இருந்து காதலிச்சிட்டு இருக்கேன்.
அவர்கிட்ட தங்க ஓட கொடுத்தீங்கன்னா பொழைச்சுக்கிடுவான்.
ஆஹ்
நீ பாட்டுல வேற திருவோட்டை கொடுத்துறாத.
அப்படி கிடையாது. சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். ஆஹ் அவர்கிட்ட இருக்கு, அதனால வந்து அவர்கிட்ட நம்ம வாங்குறோம். இல்லாதவங்கிட்ட போய் கேட்க முடியுமா? ஆஹ் கிடையாது. சரி, இது பழமொழிலாம் சொல்றாங்கல்ல,
என்னம்மா?
அமைதியா இருக்கு. பழமொழிலாம் சொல்றாங்கல்ல, பழமொழிலாம் எதுக்கு சொன்னாங்க?
ஆமா, பழமொழி
வாழ்க்கையோட தத்துவத்தை வந்து ரெண்டே வரியில ஒரே வரியில சொல்லக்கூடியதான் பழமொழி.
நடைமுறை.
இப்ப இந்த சட்டியில இருந்தா அகப்பையில வரும்னு ஒரு பழமொழி சொன்னேன். எதுக்காக அந்த பழமொழி முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க?
ஏன்
என்ன அர்த்தம்? சட்டியில இருந்தா அகப்பையில வரும்னு ஒரு ஆள் சொல்லுங்க, இதுதான்மா பழமொழின்னு. அப்பா கிட்ட இருந்தா தானே பிள்ளைக்கு அந்த புத்தி வரும் அப்படின்றதுக்காக சொன்னாங்களா? தலையாட்டக்கூடாது தாத்தா, அது கிடையாது. எதுக்காக சொன்னாங்க? சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை வரும் என்பதே பழமொழி. அது காலப்போக்கில் எப்படி மாறி போச்சு? சட்டியில இருந்தாலும் அகப்பையில வரும் மாறி போச்சு. குழந்தை இல்லாதவங்க முருகப்பெருமானுக்கு சஷ்டியில் விரதம் இருந்தோமானால் பெண்கள் எல்லாம் அவங்களுக்கு கருப்பையில குழந்தை தங்குமா. நிறைய பேர் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் அப்படி சஷ்டியில விரதம் இருந்தா பெரிய பெரிய ஆளை பெத்தெடுத்தாங்க. அப்படி ஒரு சிறப்பு இருக்கு. இன்னொன்னு சொல்லுவாங்க, சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு ஒரு பழமொழி. எதுக்காக சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க? சோறை பார்த்தா அங்கேயே பாயை விரிச்சு படுத்துப்பான், அதுக்காக ஏன் சொன்னாங்க? கிடையாது. ஐப்பசி மாதம் வர பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கிற எல்லாருமே சொர்க்கத்துக்கு போவதாக ஐதீகம். அதனாலதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம். அந்த அன்னத்தினால அந்த சோத்துனால பண்ற அபிஷேகத்தை யார் யாரெல்லாம் போய் ஐப்பசி மாசம் பௌர்ணமி என்று போய் பாக்குறோமோ அவங்க வம்சமே வந்து சொர்க்கத்துக்கு போவதாக ஐதீகம். அதனாலதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லி சொல்லி வச்சாங்க. அப்படி பழமொழிகள்லாம் இருக்கு. பழமொழிக்கு இவ்வளவு காரணங்களும் இருக்கு, இருக்கு இல்லையா? அதனால எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல் இதோட சொல்லி முடிஞ்சிரு. தோழி இப்ப ஏதோ சொல்லணும்னு என்கிட்ட காத்துக்கிட்டு இருக்கு. அதனால என்னன்னு கேட்கணும் விஷயத்த.
ஆ,
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. நினைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தமா சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. காதலிடம் சங்கு கண்டெடுத்து வந்தேன், ஓங்கார ஓசையிலே மெய் மறந்தேன் நான். ஆகாய கங்கை ஆடி வர கண்டேன், ஆனந்த வீணைதனில் மிதந்து வந்தேன் நான். முற்காலமே என் மாடம் தேடி வந்ததோ, நிற்காமலே என் மௌனம் பாடி நின்றதோ. மயில் தோகையே ஒரு மணி வீணையா லயமாறாமல் நீ மீட்டு ராஜா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தமா சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தமா. வானரதம் ஏறி மண்ணுலகம் தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வரலாமா. சொர்க்கபுரி சேர்ந்து இந்திரனை பார்த்து வாங்காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாமா. மை பூசிடும் பெண் பாவை வாடி நின்றதோ, மந்தாமரை உன் மண்ணை தேடி நின்றதோ. சுபவேளையே இந்த சுபநாளிலே நல்ல தேனாட்டில் நீராட்டவாவா. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து கேட்குதடி முத்தம்மா. நினைக்காத பிரிவும் நினைக்காமல் விலகும், இது நெடுங்கால பயணம் பயணம் பயணம். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். எல்லாரையும் வந்து கும்பிட்டுட்டாலும் நம்ம யார் எல்லைக்கு வந்திருக்கோம்? ஏ இந்த மந்த கருப்பனை கும்பிடாம விட்டுட்டு நம்ம பணியை ஆரம்பிச்சா சிறக்குமா? அதனால அந்த ம மந்த கருப்பனோட பொற்பாதத்தை பணிந்து விட்டு பாட்டு, ஆ அந்த பாட்டு தான். கருப்பசாமி பாட்டு பாடணுமா?